இந்த டிப்ஸை தெரிஞ்சுட்டு மீன் குழம்பு வைங்க. ஒரு கடாயில் ஆயில், வெந்தயம், ஜீரகம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொன் நிறமாக வறுத்துருங்க. நல்லா அந்த பொரியணுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆனியன் போடணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் பெரிய வெங்காயம் போடக்கூடாதுங்க, சின்ன வெங்காயம் தான் போடணும். வெங்காயம் போடுறப்பயே பூண்டையும் சேர்த்து வணக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 கருவேப்பிலையை உருவி போட்டுருங்க. அதுவும் நல்லா வணக்கிட்டு 2 சின்ன தக்காளி நான் போடுறேங்க. அந்த தக்காளி வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு சேர்க்குறேங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தக்காளி வணங்குறதுக்காக தான் நான் உப்பு சேர்க்குறேன் இப்போது. இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அதையும் ஒரு தடவை அப்படியே வணக்கிடுங்க. ஏன்னா மஞ்சத்தூள் பச்சை வாடை அடிக்கும் இல்லையா, அதனால் அந்த மஞ்சத்தூளை நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேருங்கங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, கொத்தமல்லி தூள் வந்து 2 ஸ்பூனுக்கு பதிலாக ஒரு 4 ஸ்பூன் சேர்த்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இது 4 ஸ்பூன் அளவு தான். நீங்கள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்குங்கங்க. பாருங்கள், எந்த மசாலா சேர்த்தாலும் இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு 2 மினிட்ஸு சிம்மில் தாங்க வைக்கணும். அந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்கங்க. அந்த மசாலா வந்து வேகும்போது கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் பச்சை வாடை ஃபுல்லாக போகும். இங்கே பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. கலக்கிட்டு சிம்மில் தான் இருக்கணும். எல்லாம் வெந்துடும். அந்த மசாலா போட்டது எல்லாம் இந்த டைமில் வெந்துருங்க. அதுக்கப்புறம் இன்னும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ஏன்னா மசாலா எல்லாம் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக சால்ட்டு போடுங்க. அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியதை சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, 4 சில்லு தேங்காவை தோலை சீவிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுக்கோங்க. இதுதான் மெயின் டிப்ஸுங்க. நீங்கள் பாருங்கள், அதுக்குள்ளே சைடில் பாதி அளவு வெந்துருச்சுங்க. 10 மினிட்ஸ் வேக வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, புளி தண்ணி ஒரு லெமன் சைஸ் புளி தண்ணிங்க, அது நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே கரைச்சி வச்சுக்கோங்க. அதை அப்படியே ஊற்றிடுங்க அதில். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. அதை நல்லா அப்படியே அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் சால்ட்டு தேவையா என்னன்னு பார்த்துக்கலாம். சால்ட்டு தேவைன்னா போட்டுக்கலாம், தேவைன்னா போட தேவையில்ல. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிடுங்க. நல்லா வடிகட்டி வச்சுருக்கேங்க. ஆனால் நல்லா அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றி விட்டு ஒரு கலக்கு கலக்கி ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுருங்க. அப்படியே இங்கே பாருங்கள், எப்படி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? திக்காக அங்கே பாருங்கள், கிரேவி ரெடிங்க. இந்த சமயத்தில் நீங்கள் கழுவி வச்ச மீன் துண்டுகளை போடணுங்க. 1 by 1 போடுங்க, இடிக்காதபடி போடுங்க. இங்கே பாருங்கள், 1 by 1 போடுங்க. இந்த மாதிரி போடுங்க, நான் போடுற மாதிரியே போடுங்க. நான் வந்து வவ்வால் மீன் எடுத்திருக்கேங்க. எனக்கு வவ்வால் மீன் வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் இந்த மாதிரி குழம்பு செய்யலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், 1 by 1 போட்டாச்சு. எல்லா மீன் துண்டுகளையும் போட்டுட்டு அதை லைட்டாக மூழ்கிற மாதிரி இப்படி கரண்டியை வச்சு கொஞ்சமாக இப்படி பண்ணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ பண்ணியாச்சு. 10 மினிட்ஸ் அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையான சுவையான மீன் குழம்பு ரெடிங்க. இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் மீன் குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.